எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி கும்பகோணத்தில் நடைபெற்றது. மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி kumbakonam மாநகர திமுக அலுவலக வாயிலில் நடைபெற்றது. மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் சுப்ப தமிழழகன்,
பெருந்தகை அண்ணாவின் புகழ், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞர்
மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகர திமுக நிர்வாகிகள், மகளிர் அணி மற்றும் மாணவர் அணி, தொண்டர் அணி என பல பிரிவுகளிலிருந்து நிர்வாகிகளும் திமுகவினரும் ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த வீரர்களுக்கு புகழ் அஞ்சலி செலுத்தினர். மொழிப்போர் தியாகிகளுக்கு திமுக சார்பில் ஆண்டுதோறும் kumbakonam மாநகரில் பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.